நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலாறு பல விசித்திரங்களையும் வினோதங்களையும் சந்தித்திருக்கிறது. இரக்கமின்றி தன்னுடைய 63 மனைவிகளை ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் கொன்று குவித்த ஒரு தென்னிந்திய ஆட்சியாளரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். கடந்த காலங்களில் இந்தியா மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு நம்பிக்கையுள்ள பல்வேறு ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். இந்தியா ஒரு துணை கண்டமாக இருந்ததால் இதுபோன்ற விசித்திரமான விரும்பத்தகாத சம்பவங்களும் நிறைய நடந்திருக்கிறது. எந்த ஒரு நாட்டின் வரலாற்றையும் எடுத்துக்கொண்டால் அரண்கள், கட்டுக்காவல்கள் மற்றும் போர்க்களங்களுக்கு அப்பால் மகிழ்ச்சியான சம்பவங்களை விட சோகமான மற்றும் வினோதமான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அவர்களில் பலர் கடந்த காலத்தின் துயரங்களுக்கு கீழே மறைந்து கிடக்கிறார்கள். இரத்தத்தில் எழுதப்பட்ட அந்த சரித்திரங்கள் நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்துகின்றன. கடந்த காலத்தில் இந்தியா பல்வேறு நம்பிக்கையுள்ள பல்வேறு ஆட்சியாளர்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு துணை கண்டமாக இருந்ததால் இது போன்ற மோசமான சம்பவங்களும் விசித்திரமான விரும்பத்தகாத ஈவு இரக்கமில்லாத சம்பவங்களுக்கும் பஞ்சமில்லாமல் இருந்திருக்கிறது. கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட ஆட்சி நடத்திய ஆண்கள் அனைவருமே ஆதிக்க மனப்பான்மை கொண்டவர்களாகவே இருந்தார்கள். அதே சமயம் மூட நம்பிக்கையிலும் மூழ்கி கிடந்தார்கள். இந்த இரண்டு முட்டாள்தனமான செயல்களால் தன்னுடைய 63 மனைவிகளை இரக்கமில்லாமல் கொன்ற ஒரு ஆட்சியாளரை பற்றித்தான் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு துணிச்சலான முஸ்லிம் இராணுவ தளபதி தனது 63 மனைவிகளை கல்லறைக்கு அனுப்பியதை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் நடந்தது என்ன? வரலாற்றில் ஏன் இது போன்ற சோகமான சம்பவங்கள் நடக்கிறது? இந்த நிகழ்வு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தற்போதைய கர்நாடகா மாநிலத்தில் உள்ள பீஜப்பூர் நகரில் நடந்தது. பீஜப்பூரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சாத்கபார் என்னும் இந்த விசித்திரமான அமைதியான இடம் முட்டாள்தனமான காரியத்தால் தன்னுடைய 63 மனைவிகளை இரக்கமின்றி கொன்ற ஒரு முஸ்லீம் தளபதி அப்சல் கானின் கொடூர எண்ணத்திற்கு இன்றைக்கும் அது அசைக்க முடியாத ஆதாரமாக இருக்கிறது.
17ஆம் நூற்றாண்டில் இடைப்பட்ட காலத்தில் ஒரு மிகப்பெரிய இளைஞர் படையோடு புறப்பட்ட மராட்டிய வீரனும் பின்னால் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளருமாக விளங்கிய சத்ரபதி சிவாஜி பீஜப்பூர் சுல்தானுடன் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். இரண்டாம் முறையாக அதில் ஈடுபட்ட சத்ரபதி சிவாஜிக்கும் ஷாவுக்கும் எதிராக போர் தொடுத்த பொழுது அவரை எதிர்க்கும் பொறுப்பு அவரது இராணுவ தலைவர் அப்சல்கானிடம் இருந்தது. அவரது தனி திறமைகளும் கட்டளையிடும் திறமையும் மற்றும் போர் உத்திகளும் அவருக்கு மிகப்பெரிய புகழை தந்தது. அவரை இராணுவத்தில் மிகவும் உயர்ந்த இடத்தை அடையச் செய்தது. அதனால்தான் சுல்தான் ஷா வைரங்கள் பதிக்கப்பட்ட அடிலி என்ற புகழ்பெற்ற வாளை அவருக்கு பரிசாக வழங்கியதாக வரலாறு கூறுகிறது. அவருக்கு தல்கச் என்ற புகழ்பெற்ற யானைப்படை இருந்தது மற்றும் 10,000 வீரர்களின் தனிப்பட்ட படைக்கு அப்சல்கான் தலைமை தாங்கினார். இந்த அப்சல்கான் செய்த ஒரு முட்டாள்தனமான காரியம் என்னவென்று பார்த்தால், போருக்கு முன்பு ஜோசியர்களுடன் கலந்து ஆலோசனை செய்தார் அப்சல்கான். அப்பொழுது ஜோதிடர்கள் சொன்னார்கள், இப்பொழுது உங்களுக்கு சாதகமற்ற நேரம் இருக்கிறது என்றும் அடுத்தடுத்த போர்களில் நீங்கள் இறக்க நேரிடலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஜோதிடர்கள் சொன்ன இந்த கூற்றால் துயரத்தில் மூழ்கிய அப்சல்கான் தனது உயிர் பிரிவதை விட ஹரேமில் உள்ள தனது 63 மனைவிகளை பற்றி அதிகம் கவலை கொண்டார். பொறாமை உணர்வுடன் இருந்ததால் மறுமணம் அல்லது எதிரிகளின் தவறான நடத்தையை தவிர்ப்பதற்காக தனது மனைவிகள் அனைவரையும் கொல்வதென்று முடிவு செய்தார். இதில் இன்னொரு விசித்திரமான செய்தி என்னவென்று கேட்டால், மராத்தியர்கள் எப்பொழுதும் அவர்களிடம் போரிலே தோற்றவர்களுடைய பெண்களை மரியாதையாகவே நடத்தியிருக்கிறார்கள். மற்ற சமூகத்து பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யும் பழக்கம் மராத்தியர்களுக்கு இருந்ததில்லை என்று பல வரலாற்று குறிப்புகள் கூறுகிறது. இருந்தும் கூட அப்சல்கான் தன்னுடைய 63 மனைவிகளையும் கொல்வது என்று முடிவெடுத்து அவரின் மனைவிகளை தனியான ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு கிணற்றில் தள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிலிருந்து தப்பிக்க முயன்றவர்களை மீண்டும் பிடித்து வந்து கொல்லப்பட்டார்கள். அப்சல்கான் போருக்கு செல்வதற்கு முன் அனைத்து பெண்களும் அந்த புதை கிணற்றுக்குள் அடைக்கப்பட்டார்கள். அப்சல்கான் என்கின்ற இந்த இராணுவ தளபதியின் பைத்தியக்காரத்தனம் மற்றும் ஆவேசத்தின் காரணமாக ஹரேமில் உள்ள பெண்கள் இந்த சோகமான விதியை சந்தித்தார்கள். இவர்களின் திறந்தவெளி கல்லறைகள் பெரும்பாலும் இவர்களின் திறந்தவெளி கல்லறைகள் பெரும்பாலும் கருங்கல்லால் ஆனவை. இந்த கற்கள் பல உடைந்து திறந்தபடி இருக்கும். போருக்கு முன்பே அவர்களின் மரணம் நிகழ்ந்தது. மற்றும் அப்சல்கான் தன் கல்லறையை இங்குள்ள கல்லறைகளுக்கு அருகிலேயே கட்ட விரும்பினார். ஆனால் ஜோதிடர் கணித்தபடி சிவாஜியின் லெப்டினன்ட் சம்பாஜி காவ்ஜியால் சிவாஜியுடனான போரில் அப்சல்கான் கொல்லப்பட்டார். பிரதாப்காட் போரில் அப்சல்கானின் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டது. சாத் கபாரில் உள்ள சூழல் விரும்பத்தக்கது அல்ல, மிகவும் விசித்திரமானது. இங்குள்ள மென்மையான மௌனத்தில் ஒரு பைத்தியக்கார மனிதனால் ஒரே இரவில் தலைவிதி மாறிய வேதனையுடன் இறந்த அப்பாவி பெண்களின் அழுகை கலந்திருக்கும். இந்த இடத்திற்கு வரும் எந்த ஒரு பார்வையாளரும் இந்த இடத்தை விட்டு வெளியேறி நாகரிகமான உலகில் தஞ்சமடையவே அவசரப்படுவார்கள். இந்த நகரத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகள் அப்சல்கானின் மனைவிகளின் கல்லறைகளை பார்க்க விரும்புவதில்லை. ஏனென்றால் அவர்களின் சோகமான முடிவை காண யாரும் விருப்பப்படுவதில்லை. நகர்ப்புறத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள கல்லறைகள் பராமரிப்பின்றி செடிகள், காட்டு புதர்களின் நடுவில் இருக்கின்றன. விஷ பாம்புகள் நிறைந்த இந்த பகுதி ஒரு அடர்ந்த வனம் போல் இன்றைக்கும் காட்சியளிக்கிறது. இந்த இடத்திற்கு வந்த மக்கள் கூறுகையில், ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த பகுதிக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்ல தயங்குவதாக கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சம்பவம் நடந்த இடமாக அப்சல்கானின் 63 மனைவிகள் கொல்லப்பட்ட இடம் இருக்கிறது. இப்படி வரலாறு பல விசித்திரங்களையும் வினோதங்களையும் சந்தித்திருக்கிறது. இருந்தாலும் வரலாறு என்னும் பேராறு இன்று வரை ஓடிக்கொண்டே இருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.